வணக்கம் மக்களே, மூக்கடலை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப தெளிவாக அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளோ ஆரோக்கியங்களை கொண்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அனைத்து விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். அது மட்டும் கிடையாது மக்கள், இது போன்ற நிறைய தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மூக்கடலையில் ஏராளமான நன்மைகள் இருந்தாலும் எப்படி எவ்வளோ சாப்பிட வேண்டும் அப்படின்னு வந்து தெரியலையா? ஸோ வெள்ளை மற்றும் கருப்பு மூக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா எதில் அதிக சக்திகள் இருக்குன்றதும் உங்களுக்கு வந்து தெரியணும். ஸோ அதை பற்றியான முழு விவரத்தையும் கவலைப்படாதீங்க, இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கொண்டை கடலை என்று சொல்லப்படக்கூடிய மூக்கடலையா சென்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சென்னா மசாலா ரொம்ப பிடிக்கும்ல நமக்கு, ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த கொட்டையை மட்டும் நம்ம சாப்பிட மாட்டோம். மூக்கடலையில் புரோட்டீன், மாவு சத்து, கலோரி, ஃபோலிக் ஆசிட், நார் சத்து, தாது உப்புகளான கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், தாமிரம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து நார் சத்துக்கள் அதிகம். ஒரு கப் கொண்டை கடலையில் 12.5 கிராம் நார் சத்து இருக்குதான். அதனால தான் உடல் எடையை குறைக்க இந்த பயிரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கிளைசமிக் இன்ஸ்டன்ட் இதில் வந்து குறைவாக இருப்பதனால தான் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. தினமும் 30 கிராம் நார் சத்து எடுத்துக்கொண்டாலே டைப் 1 நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைப்பதா வந்து நிறைய ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரத்த நாளங்களில் கொழுப்பு படுவதை வந்து தடுப்பதுடன் குடல் கேன்சரை தடுக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு பணியை செஞ்சு நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தருது அப்படின்னு சொல்றாங்க. ஓரளவு கொழுப்பு இருந்தாலும் கூட சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பயிர் வகை வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து அடுத்த விஷயம், பற்கள் வலிமை பெற. ஈமோகுளோபினுடைய பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் மூக்கடலையை முளை கட்டி சாப்பிட்டு வர வேண்டும். அல்லது வேக வைத்து அரைத்து பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தா இரத்த சோகை தீரும். இதில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்பு மற்றும் பற்களுடைய வலியை வந்து பார்த்தீங்கன்னா போக்கும், வலிமையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள்ல மூக்கடலை இருக்கு. இதுல வந்து சிறிய அளவிலான கருப்பு கொண்டை கடலையில நிறைய நார் சத்துக்கள் இருக்குதாமா. உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் இந்த கடலையை முளை கட்டி சாப்பிடும்போது கொழுப்பு வெகுவாக கரைந்துவிடும். தலைமுடி பிரச்சனை இல்லை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகம் உள்ள இந்த கருப்பு மூக்கடலை கொண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது அது நமக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது மக்களே, இந்த கிளைசமிக் இன்ஸ்டன்ட் வந்து இதில் காணப்படுறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் நம்ம கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொண்டை கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மூக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ஆரோக்கிய சத்துக்களை கொண்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாரத்திற்கு ஒன்ஸ் நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ கொண்டை கடலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரோட்டீன் காணப்படுது. இது உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுடைய இரத்த சர்க்கரையை வந்து குறைத்து உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். அது மட்டும் கிடையாது மக்களே, உடல் எடையை குறைக்க, அதுக்கப்புறம் கூந்தல் ஆரோக்கியத்திற்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுது. ஊற வைத்த கொண்டை கடலையில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு ஆற்றலை வந்து அளிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருப்பு கொண்டை கடலையோ வெள்ளை கொண்டை கடலையோ எல்லாமே வந்து நன்மைகளை வந்து தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, நார் சத்துக்கள் சீரான சக்தியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து உற்பத்தி செய்து நச்சுகளை வெளியேற்ற உதவுது. உங்களுடைய செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு கொண்டை கடலையை நீங்கள் தினமும் வந்து சாப்பிடலாம். ஸோ ஏதாவது இருக்கட்டும், கொண்டை கடலையே வந்து ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்க உங்களுடைய உடலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு கொண்டை கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கடலையை நீங்கள் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் நார் சத்துக்கள் அதிகம், உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நார் சத்து அதிகம் உள்ள வெள்ளை மூக்கடலை வந்து உதவுதுங்க. ஆக மொத்தம் கருப்பை விட பல விதங்களில் வந்து கூடுதல் சத்துக்களை கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மூக்கடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக வெள்ளை மூக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்க தேவை கிடையாது. வெள்ளையில் அதிகமான சத்து இருந்தாலும் வந்து எல்லா பயன்களும் இரண்டிலுமே வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோதான் நன்மைகள் இருந்தாலும் இந்த மூக்கடலையை கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. அதுவும் காலையில் சாப்பிட்டா எளிதில் ஜீரணமாகும். சிறுநீரக கோளாறு இருப்பவர்கள், வாத நோய், பித்த நோய், நமக்கு வந்து பல்வேறு அந்த வைட்டமின் குறைபாடுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கூட நீங்கள் இந்த தானிய வகைகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கொண்டை கடலையில் கிளைசமிக் இன்ஸ்டன்ட் குறைவாக இருக்குது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் இதில் கரையும் நார் சத்துக்கள், அதிகப்படியான புரோட்டீன், இரும்பு சத்து போன்றவை இருக்குது. அதனால் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டுடன் வைக்க உதவி செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை தடுக்கும். கொண்டைக்கடலையே சாப்பிட்டு வந்தால் பெண்களை அதிகம் தாக்கக்கூடிய மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் இதெல்லாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து சுலபமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மனநிலை மாற்றத்தை சரி செய்ய வந்து உதவி செய்யுது. இரத்த சோகைக்கு சிறந்த உணவுப் பொருள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள் கொண்டைக்கடலை வந்து சாப்பிட்டு வர ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். இதற்கு வந்து அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொண்டை கடலை வந்து அவித்து அரைத்து பாலில் கலந்து சாப்பிட்டு வர உடலுக்கு வந்து உறுதியை கொடுக்கும். ஸோ கொண்டை கடலையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் ஃபோலேட் போன்றவை இரத்த நாளங்களை வலிமையடைய செய்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக செயல்பட உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. வாத நோய் உள்ளவர்கள், மூல நோய் உள்ளவர்கள், மலச்சிக்கல் உள்ளவர்கள் கொண்டை கடலையை வந்து தவிர்ப்பது நல்லது. இதனை அளவுக்கு அதிகமாக வந்து உட்கொள்வது உடலுக்கு கெடுதலை உண்டாக்கும். எனவே இதனை வந்து அளவோடு பயன்படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறையவே வந்து விஷயங்கள் பார்த்துருக்கோம். இந்த ஒரு கொண்டை கடலையில் அவ்வளோ நன்மைகள், ஆரோக்கிய பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஊற வைத்து வேக வைத்து தினமும் காலையில் ஒரு கையளவு சாப்பிட்டா கூட அவ்வளோ வந்து நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மூக்கடலையை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து காலையில் வெறும் வயிற்றில் சத்தான உணவுகளை உண்ணும்போது அந்த உணவுகளில் உள்ள சத்துக்கள் உடல் முழுவதுமாக உறிஞ்சும். எனவே தான் காலை உணவானது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு சில உணவுகளை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டாதாங்க அது நமக்கு நன்மைகளை தரும். அந்த உணவுகளுடைய பட்டியலில் சுண்டலும் வந்து அடங்கும். அந்த சுண்டல் மூக்கடலையாக இருக்கட்டும், நமக்கு வந்து கருப்பு மூக்கடலையாக இருக்கட்டும், வெள்ளை மூக்கடலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பு ஊற வச்சுருங்க. காலை எழுந்து வேக வைத்து சுண்டல் மாதிரி இல்லைன்னா வேக வைத்து அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா போதும், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற பல்வேறு தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும் மக்களே. நன்றி, வணக்கம்.